ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு தேடி வரும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோவில் என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னா, சிறுகதை வாரம் அப்படிங்கிற ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம் தான் நம்ம சேனல் ஆரம்பிக்க போகிறோம். ஒரு புத்தம் புதிய முயற்சின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் சிறுகதை வாரம். எந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் ஏழு வரை. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு. So next week. So August ஒன்னுல இருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் ஏழு நாள். ஸோ ஒரு வாரம் வந்து சிறுகதை வாரமாக நம்ம கொண்டாட போகிறோம் நம்ம சேனல் மூலமாக. அது வந்து பகுதி ஒன்றாக. இதே மாதிரி தொடர்ந்து சில வாரங்கள் அதே மாதிரி நம்ம சிறுகதைக்காகவே ஒதுக்க போகிறோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? நம்ம சேனல் வந்து ஆரம்பித்தப்போ வேற சில விஷயங்கள்லாம் சொல்லி தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அப்படியே சிறுகதையில இறங்கினோம். சிறுகதைகள் வந்து நிறைய கொடுத்துருக்கோம். நிறைய வந்து பிரபல எழுத்தாளர்கள் எழுதின அற்புதமான, காலத்தால் அழிக்க முடியாத, காலத்தை வென்ற சிறுகதைகள் வந்து நிறைய கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் வந்து அதுக்கே ரொம்ப ரொம்ப பாப்புலர். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம நாவலுக்கு இறங்கியிருக்கோம். அப்பப்போ சிறுகதையிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சிறுகதைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்தை வந்து இலக்கியத்துறையில வகிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாவல்கள் எழுதுறதை விட சிறுகதை எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வெரி ஷார்ட் பீரியட்ல, அதாவது ரொம்ப சுருக்கமா அதனுடைய கதையை சொல்லி தொடக்கமும் இருக்கணும், முடிவும் இருக்கணும், கிளைமாக்ஸ் இருக்கணும், சொல்ல வந்த விஷயத்தை அற்புதமா சொல்லி இருக்கணும், ஒரு கோர்வை இருக்கும் அப்படின்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில நம்ம த பிரபல தமிழ் எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து அற்புதமாக சிறுகதைகளை வடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி பிரம்மன் மாதிரி செதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம சேனல்ல நிறைய சிறுகதைகள் கொடுத்துருக்கோம். அதையே வந்து ஒரு சிறுகதை வாரமாக கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அதை வச்சுதான் அந்த செலிப்ரேஷனை வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். உங்க சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஏழு நாட்கள், ஒரு வாரங்கிறப்ப அந்த ஏழு நாட்கள்ல ஃபோர்டீன் ஷார்ட் ஸ்டோரிஸ், பதினான்கு சிறுகதைகள், ஏழு நாட்கள் பதினான்கு சிறுகதைகள் கொடுக்க போறேன். ஓகேவா? ஸோ என்ன டைம்ல நம்ம அந்த கதைகள் வரப்போகுது, யாரெல்லாம் எழுதின கதைகள், என்னென்ன கதை தலைப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோல கொடுக்குறேன். ஸோ அதனால எல்லாமே வந்து இந்த ஏழு நாள்ல கொடுக்கக்கூடிய பதினான்கு சிறுகதைகளும் பார்த்தீங்கன்னா நெஞ்சை உருக்கக்கூடிய கதைகள் தான். அப்படி ஒவ்வொரு கதையும் முத்து முத்தான லட்டு லட்டான கதைகள்னு சொல்லலாம். ஓகேவா? அவ்வளோ அற்புதமான கதைகளை வந்து நான் ரொம்ப சூசியா தேர்ந்தெடுத்து அதை தான் வந்து இந்த வாரம் சிறுகதை வாரத்துல வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். இதுல உறவுகள் சம்பந்தப்பட்ட இருக்குது, பாசம், அன்பு, காதல், மனோபாவம், நட்பு, சோகம், காதல், அந்யோன்யம், தியாகம், அரவணைப்பு, தைரியம், எல்லாமே இது மாதிரியான பல உணர்வுகளையும் பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி தான் ஃபோர்டீன் ஸ்டோரிஸ் நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஏழு நாட்கள், பதினான்கு சிறுகதைகள், பனிரெண்டு எழுத்தாளர்கள். ஓகேவா? டுவெல் தமிழ் ரைட்டர்ஸ் எழுதின fourteen short stories in seven days. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. டேட் நான் சொல்லிட்டேன். யாரெல்லாம் எழுதின கதைகள், என்னென்ன கதைகள், என்ன டைம்ல வருங்கிறத மட்டும் அடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஓகேவா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் இங்க எப்படி நாவல்களுக்கு வந்து நம்ம சேனல்ல போடக்கூடிய நாவல்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய சிறுகதைகளுக்கும் கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணணும். அவ்வளோ விஷயம் ஒவ்வொரு சிறு சிறுகதைகளையும் இருக்கு. ரொம்ப வித்தியாசமான மனசை தொடக்கூடிய சிறுகதைகள் தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது சம்பந்தப்பட்ட கமெண்ட் சொல்லுங்க. ஸோ ஆகஸ்ட் ஒன்னுக்காக எல்லாருமே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஓகேவா? Thank you very much.